உலகெங்கிலும் உள்ள லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான புரட்சித்தலைவர் அன்பு ரசிகர்களுக்கு இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள். முதுநிலை பட்டதாரி ஆசிரியர்கள் தேர்வு இப்போ தான் பேப்பரில் பார்த்தேன். 85,000 பேர் தமிழ் மொழியில் தமிழ் பாடத்தில் ஃபெயில் ஆகியிருக்காங்க. இதில் என்ன ஒரு வேடிக்கைன்னா, பிஹெச்டி பட்டம் பெற்றவங்க, எம்ஃபில் படித்தவங்க, இவங்கெல்லாம் எழுதியிருக்காங்க. எவ்வளோ அசிங்கமான பதிவு பாருங்கள், ரொம்ப சங்கடமாக இருக்கும், பேசுகிறதுக்கே கேவலமான ஒரு விஷயம். அப்போ தமிழ் தமிழ்னு சொல்லிகிட்டு இருக்கிறோம், எந்த ஸ்கூல்லையாவது தமிழை ஒழுங்காக சொல்லித்தராங்களே? காஞ்சாத்தா நான் யாருக்குமே தெரியாது, கேட்டு பாருங்கள், 100க்கு 90 பேத்துக்கு தெரியாது. தமிழ் எழுத்துக்கள் எத்தனை இருக்குன்னு கேட்டு பாருங்கள், சொல்ல தெரியாது. சிலப்பதிகாரம், நாலடியார், திருக்குறள் இப்படிலாம் சில இதெல்லாம் கேட்டு பாருங்கள், ஒன்றுமே பேசுவாங்க. 10 பாட்டு 8 தொகைனா என்னன்னு கேட்பாங்க. இதுதான் இப்போ இருக்கிற மாணவர்கள்ட்ட போய் 10 பாட்டு 8 தொகை, சிலேடை, இரட்டை கிளவி இதெல்லாம் சொல்லி பாருங்கள், ஒன்றும் தெரியாது. அந்தாதி என்ன என்னன்னு கேட்டு பாருங்கள், தெரியாது. இதெல்லாம் நினச்சி பார்க்கும்போது நம்ம தமிழ்நாட்டில் பிறந்து உலகமெல்லாம் நம்ம தமிழர்கள் தமிழர்கள்னு சொல்லிக்கிறோம். தமிழ் மொழியை நம்ம காக்க வேண்டாமா? சில பேர் தமிழை காப்பாற்றுறேன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அவங்கள பூரா வரிசையாக வச்சு கேளுங்க, ஒருத்தன் கூட சொல்ல மாட்டான். குறிப்பாக அரசியல்வாதிகளை பூரா வரிசையாக நிற்க வச்சு கா ஞா டா நா சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம், ஒருத்தன் கூட சொல்ல மாட்டான். கல்வி அமைச்சரே சொல்ல தெரியாது, கேட்டு பாருங்க. தமிழில் கல்வி அமைச்சரை கூப்பிட்டு 4 கேள்வி கேளுங்க, சொல்ல தெரியாது. ஆனால் கல்வி அமைச்சர் அதான் இதனை இதனால் இவன் முடிப்பான் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல். ஒரு செயலை யார் சிறப்பாக செய்வாங்கிறத நல்லா ஆராய்ந்து அந்த செயலை அவன்கிட்ட ஒப்படைக்கணும்னு திருவள்ளுவர் சொல்கிறார். நம்ம தான் நமது தமிழ்நாட்டுக்கு லஞ்சம் வாங்காமல் சுயநலம் பார்க்காம ஆயிரக்கணக்கான பள்ளிகள் கட்டி கொடுத்தாரு. இப்போ கட்டியிருக்கிற அணைகள் அத்தனையும் உடையாமல் இருக்கிற அணை அவர் கட்டினது தான், பெருந்தலைவர் காமராஜர். அவரை தோக்கடித்தவங்க தானே நம்ம தான். நம்ம போலியை கண்டு தானே நம்ம எல்லாமே ஊக்குவிப்போம். நியாயமாக இருக்கிறவங்களை நம்ம மதிக்கிறது இல்லை. இல்லை, இந்த நம்ம தமிழ்நாட்டில் தமிழை ஒழுங்காக சொல்லிக் கொடுக்கறதுக்காக இந்த அரசெல்லாம் ஏற்பாடு பண்ணணும்னு தாழ்மையோடு வேண்டிக்கிறேன். அந்த தமிழ்னு வெறும் வாயில் பேசிகிட்டு இருந்தால் பத்தாது. அந்த தமிழை குழந்தைகளுக்கு, இன்றைய மக்களுக்கெல்லாம் எப்படி அதை கொண்டு போய் சேர்த்தணும், தமிழுடைய தொன்மை என்ன? என்னமோ சில பேர் இப்போ தமிழை தூக்கி நிறுத்துகிற மாதிரி பேசிகிட்டு இருப்பாங்க. ஆனால் எல்லாம் ஃப்ராடு. உண்மையான தமிழ் ஆசிரியர்கள் அவங்களுக்கு நல்லா ஊக்குவிக்கணும். நம்ம தான் அந்த வேலையை செய்கிறதே இல்லையே. ஹிந்தி ஒழிக ஹிந்தி ஒழிகன்னாங்க, தமிழையாவது ஒழுங்காக சொல்லிக் கொடுக்கணும்ல. ஏற்கனவே தெரிஞ்சது தான். அத்தனை அமைச்சர்களுடைய குழந்தைகளும் எல்லாம் வெளிநாட்டில் படிப்பாங்க. இங்கே படித்தாலும் அவங்க சாதாரண கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்க சேர்த்த மாட்டாங்க. அப்போ எது சமதர்ம சமுதாயம்? சமதர்ம சமுதாயம்னா என்ன? எல்லாம் குழந்தைகளுக்கு என்ன தெரியும்? அந்தந்த வீட்டில் பிறந்த பாவமா இப்போ குழந்தைங்க? ஏழை வீட்டில் ஒரு குழந்தை பிறந்துன்னா பாவம் செஞ்ச குழந்தையா? பணக்காரங்க வீட்டில் குழந்தை பிறந்தா அது என்ன புண்ணியம் செஞ்சதா? பணக்கார வீட்டு குழந்தைகளை விட ஏழை குழந்தைகள் தான் நம்ம நாட்டுக்கு சேவை செஞ்சுட்டு இருக்காங்க, தெரியுமா உங்களுக்கு? ஏழை வயிற்றுல பிறந்த ஒரு குழந்தை தான் பாடுபட்டு கஷ்டப்பட்டு அது வந்து போது தான் அது பணத்துடைய அருமை தெரியும், இந்த சமுதாயத்தை பற்றி அது புரியும். தங்கத்தட்டிலேயே சாப்பிட்டு வெள்ளிக்கட்டல்லையே படுத்து தூங்கிட்டு அந்த குழந்தைகளுக்கு இங்கே இருக்கிற சமுதாயத்தில் உள்ள கஷ்டம் என்ன தெரியும்? ஒரு நாளைக்கு காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் மண்ணை சுமந்து அந்த சித்தாளுக்கு 500 ரூபா சம்பளம். காலையிலேருந்து காலையில் 10 மணிக்கு ஆரம்பிச்சாங்கன்னா சாயந்தரம் 5 மணி வரைக்கும் குனிஞ்சு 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 நிமிந்தா அவங்களுக்கு 500 ரூபா சம்பளம். மாதம் பூரா அந்த 15,000 ரூபா அவங்க சம்பாதிச்சு, அது 4 நாள் லீவ் போயிடுது. அதில் வர வருமானத்தில் இந்த பிள்ளைங்க இப்போ இருக்கிற பிள்ளைங்கள்லாம் அதை அந்த பணத்தையும் பிடுங்கி, இல்லை பேரன் பேத்திங்க எது இருந்தாலும் சரி, அந்த பிள்ளைங்க நல்லா இருக்கணும், நல்லா படிக்கணும் அப்படின்னு சொல்லி கான்வெண்ட்டில் படிக்கணும், வருஷத்துக்கு 10,000 கட்டுறேன், 20,000 கட்டுறேன், எத்தனை தாய்மார்கள் என்கிட்ட சொல்லியிருக்காங்க தெரியுமா? அப்போ அந்த ஸ்கூலில் வந்து தமிழை ஒழுங்காக சொல்லிக் கொடுக்கணும்ல, தமிழ் அறிவை வளர்த்த வேண்டாமா? ஆனால் அரசியல்வாதிங்க ஒரு கையெழுத்துக்கு கோடிக்கணக்கில் பணம் வாங்குறதுனால அந்த பணத்தினுடைய அருமை அந்த பிள்ளைகளுக்கு தெரியாது.
ஒழுக்கம்னா என்னன்னு தெரியாது. எது வேணாலும் செய்யலாம், கொலையே செஞ்சால் கூட வெளியே வரலாம், பணம் இருந்தால் போதும் அப்படிங்கிற நிலமெல்லாம் இந்த நாட்டில் இருக்குது. சங்கடமாக இருக்குது. நம்ம குழந்தைங்கள்லாம் அவங்களுக்கு நம்ம என்ன சொல்லித்தரணும்? தாய்மொழி. அந்த இதை நம்ம தான் பல மொழிகள் சேர்ந்தது தான் இந்திய நாடு. இதில் எந்த மொழி முதன்மை பின்னாடெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம். தாய்மொழியை கற்றுக்கணும், நல்லா சொல்லித்தரணும். வெறும் ஒப்புக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடாது. இனிமேலாவது அதான் இந்த 85 பேப்பர் பார்த்த உடனே மனசு அப்படியே ரொம்ப வேதனையாக இருக்குது. 85,000 பேர் ஃபெயில். இது நம்ம தமிழ்நாட்டில் முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு. ஐயோ சாமி, பயமாக இருக்குது. நம்ம இந்த நாட்டை எப்படி கொண்டு போக போகிறோம், எந்த வழியில் கொண்டு போக போகிறோம் அப்படின்னு. அப்போ இந்த மாதிரி இந்த போலி அரசியல்வாதிகள், பகட்டு அது அரசியல்வாதிகள், தமிழ் தெரியாதவன், ஒழுங்காக பேச தெரியாதவன், தகுதி இல்லாதவங்களை நம்ம தேர்ந்தெடுத்துட்டு இருக்கோம். கொஞ்சம் யோசனை பண்ணுங்க. புரட்சித் தலைவர் வழியில் சமதர்ம சமுதாயம் படைப்போம். இனிய வணக்கங்கள்.